அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. உங்களெல்லாம் சந்திக்கும் பொழுது அடிக்கடி வந்து உங்களை நிறைய சந்திச்சிருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் தேவையான உபதேசங்களை உள்ளத்திற்கு நான் ஆறுதலாக உங்களுக்கு தனியாக வழங்கியிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கிடையில் ஷேக் சொல்லிட்டாங்க, நீங்கள் உள்ளுக்கு இருந்ததை ஒரு 10 நிமிஷத்தில் சுருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி. ஷேக் அவங்க சொன்னது போல் வந்து இந்த பூர்வீகம் ஸ்ரீலங்கா தான். நான் பிறந்தது ஸ்ரீலங்காவில் தான். என்னோட சொந்த இடம் தெஹிவலை வைத்திய ரோடு. இருந்தாலும் நான் 2 வயசுலேயே இந்தியாவுக்கு போயிட்டேன். வாப்பாவோட ஊர் வந்து இந்தியா. உமா தான் தெஹிவலை வைத்திய ரோடு, பாப்பா ராமநாதபுரம் தமிழ்நாடு. அதனால் அந்த அடிப்படையில் வந்து எனக்கு ரெண்டு பக்கத்துக்கும் பூர்வீகம் இருக்குது, சொந்தம் தான். கூடுதலாக எல்கேஜிலேருந்து 7ஆம் ஆண்டு வரை மதுரையில் படிச்சுட்டு கோயம்புத்தூரில் போய் 4 வருஷம் ஓதிட்டு கிட்டத்தட்ட 18 வருஷம் இந்தியாவில் இருந்தேன். டிசம்பர் லீவில் நானும் என் அம்மா தம்பி எல்லாம் கப்பல், அந்த நேரத்தில் கப்பல் போட்டிருந்தாங்க. 60 ரூபா டிக்கெட் பெரிய ஆட்களுக்கு, சின்ன ஆட்களுக்கு 30 ரூபா. ராமேஸ்வரத்துலேருந்து கப்பலில் வந்து தலைமன்னார்லேருந்து வந்து ஒரு மாதம் இங்கே இருந்துட்டு அப்படியே போகிறது வழமை. 88க்கு வந்தது, அப்படியே இங்கே தங்கியாச்சு. தும்முலசிரியா புளியாப்பட்டியில் உள்ள மதரசால ஓதி தஹ்ரீஜ் வெளியான ஜிசாக்குமுல்லா. அப்படியே அந்த 92ஆம் ஆண்டு தஹ்ரீஜ் ஆகி வெளியாகி 93ல இருந்து என் தவா பயணம் முதல் முதலாக திஹாரில் அமைஞ்சிருக்கக்கூடிய மஸ்ஜித் அமீனியா ரோட்டில் இருக்கக்கூடிய பள்ளியில் 5 வருஷம் இமாமாக நான் கடமை புரிஞ்சேன். அதுக்கு பிறகு கூடுதலாக தவா களத்தில் இருந்து அப்படியே பயணிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தான் கடைசியாக 2021 2019 ஏற்பட்ட அந்த குண்டுவெடிப்பின் ஊடாக 2021 கிட்டத்தட்ட 2000 சொச்சம் பேரை கைது செஞ்சாங்க. நிறைய உலமாக்கள் தான் இலங்கையில். அது திட்டமிட்ட சூழ்ச்சி, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, நம்ம விவரிக்க தேவையில்லை. அதில் நானும் ஒருவனாக கிட்டத்தட்ட குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உங்களுக்கு இருந்தேன். ஒரு வருஷத்துக்கு 12 நாள் குறைவாக இருந்தேன். இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு கஷ்டங்கள், நெருக்கடிகள், நேரடியாக போலீஸும் ஆமியும் பிடிச்ச ஆட்களுக்கு சரியான கஷ்டம். அவன் நேரடியாகவே சிறைச்சாலைக்குள்ள போட்டு நிறைய சிக்கல்கள், நெருக்கடிகள், அடி பெரிய இருந்துச்சு. சந்தேகத்தில் பேர் பிடிக்கப்பட்டவன் வந்து சிஐடி வச்சிருந்தாங்க. அதில் நானும் ஒருவன். அவங்கள வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சிஐடி பிடிச்சா வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்க நெகம் கூட என் மேலே படாது, கண்ணியமாக வச்சு கொள்வாங்க. எங்களுக்கு 100% சுதந்திரம் தருவாங்க. குடும்பத்தை மட்டும் சந்திக்க இயலாது, அதாவது வீட்டுக்கு போக இயலாது, அது மற்ற எல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒவ்வொரு கிழமையும் எங்கள் வீட்டில் இருந்து ஆட்கள் வருவாங்க, பேசி 20 நிமிஷம் டைம் தருவாங்க, உட்காந்து பேசிட்டு போகிறதுக்கு. கிழமைக்கு ஒரு தடவை 5 நிமிஷம் டெலிஃபோனில் வீட்டுக்கு பேசலாம். அந்த நல்ல இது இருந்துச்சு. வீட்டில் இருந்து எல்லா பொருளும் வீட்டுக்கு வரும். அதே போல் எங்களுக்கும் எல்லா பொருளையும் வீட்டில் இருந்து எடுக்கலாம், சமைச்ச சாமான தவிர. இப்போ நான் உள்ள இருக்கிற நேரத்தில் புகாரி செட் அப்படியே எடுத்தேன், முஸ்லீம், ரஹீக் மஹ்தூம், ரியாது சாலிஹீன் எல்லாத்தையும் எடுத்து நிறைய நிறைய வாசிப்பு தான் இருந்துச்சு சிறைச்சாலைக்குள்ள. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வதை போல சிறைச்சாலை என்பது இறைவன் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய ஒரு இடம் என்பதை நான் நேரடியாக போய் ஒரு கண்டுகொண்டேன். கஷ்டத்துல அந்த சோதனைக்கு மத்தியில ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு தந்தான். நான் சிறைச்சாலைக்குள்ள போனால் முதலாவது ஒரு டைரியில ஒரு கடிதம் எழுதினேன். என் ஒய்ஃபுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் மருமக்கள் மார்களுக்கும் 3 விதமான கடிதத்தை நான் முதலாவது நான் எழுதினேன்.
ஏன்னா நான் சிறைச்சாலைக்குள்ள போனா யோசிச்சேன், நான் ஏன் கைது செய்யப்பட்டேன், ஏன் அல்லாஹ் என்னை இங்கே கொண்டு வந்தான், நான் என்ன தவறு செஞ்சேன் என்ன அப்படியே கொஞ்சம் அப்படியே திரும்பி பார்த்தேன். ஒருவேளை ஏதாச்சும் என் வாழ்க்கையில தவா களத்துல என் வாழ்க்கையில ஏதாச்சும் மிஸ்டேக் நடந்திருக்குதா, அதுக்கு ஒரு தண்டனையா என்று அப்படி கொஞ்சம் ஒரு பகுதியை பார்த்தேன். ரெண்டாவதாக நம்ம அடிக்கடி சோதனையை பற்றி மெம்பர்கள்ல பயான்கள்ல மக்களுக்கு உபதேசம் செய்யறோம். அன்றைய நபிமார்களுடைய வரலாறுகள் இருந்து சஹாபாக்களுடைய சோதனை முன் வச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை அல்லாஹ் தாலா அவங்கள பத்தி நீ பேசுறா தானே, நீ கொஞ்சம் அந்த லேசான ஒரு சின்ன சோதனை அனுபவிச்சு பாரு, அப்படி என்ன செஞ்சிருக்கிறான், என்னை கொண்டு வந்தானா, அல்லது எனது என் ஈமானை வலுப்படுத்துவதற்காக வேண்டி, ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி கொண்டு வந்து, இப்படியே சில யோசிச்சு நான் அது மூணு விதமான கடிதம் எழுதினேன். மனைவிக்கு எழுதுன நேரத்தில் நான் எழுதினேன் என்னென்றால், திடீர்னு என்னை வீட்டிலிருந்து கூட்டு வந்தாங்க, இப்படித்தான் மௌத்து வரும், இப்படித்தான் மௌத்து வரும், உங்களை விட்டுட்டு நான் எப்படி வந்தேன், என்னோட வாகனம், என்னோட வீடு, என்னை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன் தானே, இதுதான் மரணம். ஆனால் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான், உங்களை உயிரோட வச்சிருந்து என்னை பிரிச்சிருக்கிறான், உங்களை உயிரோட வச்சிருந்து என்னை பிரிச்சிருக்கிறான். ஆகவே இது ஒரு மரணம் போலதான், இப்படித்தான் மரணம் வந்துச்சு என்னை அடக்கிடுவாங்க, நீங்க உங்களோட பிள்ளைகளை தனியாக இருப்பீங்க. இப்ப எப்படி நீங்க இந்த குடும்பத்தை மேனேஜ் பண்றது, எப்படி நீங்க குடும்பத்தை முன்னெடுத்து செல்றது என்பதை வந்து அல்லாஹ் உங்களுக்கு என்னை உயிரோட வச்சிருந்து என்ன செய்யறாங்க, உங்களுக்கு ஒரு பாடம் நடத்துறாங்க. சுருக்கமாக என் மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன், அந்த டைரியில எழுதியிருந்தேன், இன்னும் அந்த டைரி இருக்கு. அதே போல வந்து என் பிள்ளைகளுக்கு எழுதியிருந்தேன், இப்படித்தான் வாப்பா மூத்தா போயிட்டு நீங்க எல்லாம் அனாதைகள், நீங்க எல்லாம் அனாதைகள், அப்படியே என்ன செஞ்சிருவீங்க, அப்படியே வாப்பா இல்லாம இருப்பீங்க. ஆகவே அல்லாஹ் என்னை உயிரோட வச்சிருந்து உங்களை அனாதைகளை போல என்ன செஞ்சுக்கிறான், ஒரு உதாரணமாக காட்டியிருக்கிறான். நீங்க எப்படி இப்ப ஈமானோடு இருக்கணும், எப்படி உங்களோட அமல் ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு எப்படி வரணும் என்பதை அல்லாஹ் என்னை வச்சுக்கிட்டே என்ன செய்யறான், உங்களுக்கு ஒரு பாடத்தை நடத்துறான் என்ற அடிப்படையில பிள்ளைகளுக்கு. அதே போல ரெண்டு மருமகன், இப்ப மூணு மருமகன் ஆகிட்டாங்க. ஏற்கனவே அந்த ரெண்டு மருமகனுக்கும் என்ன செஞ்சேன், ஒரு கடிதம் எழுதினேன். என் மகன் சில நேரங்கள்ல வார்த்தை ரீதியாக, செயல் ரீதியாக, சொல் ரீதியாக ஏதாச்சும் தவறுதலாக உங்களிடத்துல பேசலாம். ஆகவே நீங்க பெருந்தன்மையோடு என்ன செய்யுங்க, மன்னித்து விட்டு கொடுத்து அரவணைத்து குடும்பத்தை அழகான முறையில எடுத்து செல்லுங்கள் என்ற அடிப்படையில மூன்று விதமான கடிதத்தை அவங்களுக்கு நான் எழுதியிருந்தேன். ஏன்னா இப்படித்தான் மரணம் திடீர்னு வந்துருச்சுடா, உண்மையில அல்லாஹ் தாலா அதுக்கு எனக்கு தந்த பெரிய கிஃப்ட் ஒன்று, எனக்கு அல்லாஹ் தாலா பெரிய உதவி செஞ்சிருந்தான். அப்படி உயிரோடு இருக்கும் பொழுது என் குடும்பத்துக்கு ஒரு உபதேசம். நான் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற நேரத்தில் என் கடைசி மகள் ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க, அதை இன்னும் நான் வச்சிருக்கிறேன். நான் வெளியே வந்த உடனே சிறை கற்றுத்தந்த பாடங்களும் படிப்புன்னு தொடர்ந்து எழுதிட்டு வந்தேன். அதாவது அந்த கடிதத்தை அப்படியே மொழிபெயர்த்து போட்டிருந்தேன். அப்ப என் மகள் எழுதிருந்துச்சு, அப்ப நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க, நீங்க ஒரு தவறு செய்யலை, அல்லாஹ் நிச்சயமா உங்களுக்கு பெரிய ஒரு ரிவார்டு ஒன்று தருவான், ஆகவே நீங்க பொறுமையாக இருங்க என்ற அடிப்படையில ஒரு அழகான முறையில உண்மையில ஒரு பெரிய ஒருத்தர் எனக்கு உபதேசம் செய்வதை போன்று எனது மகள் என்ன செஞ்சிருந்தாங்க, ஒரு அழகான உபதேசத்தை செஞ்சிருந்து, நீங்க பொறுமையா இருந்து கொள்ளுங்க, நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க, உள்ள இருக்க நேரத்தில் நிறைய குர்ஆன் ஓதுங்க, நிறைய அமல்களோட இருங்க, நிறைய நீங்க துவா கேளுங்க, நீங்க வெகு விரைவில் வீட்டுக்கு வருவீங்க என்ற ஒரு அழகான ஒரு ஆறுதலான ஒரு கடிதம் எல்லாரும் மாறி மாறி எழுதுவாங்க. அந்த கடிதம் உண்மையிலேயே வந்து ஒரு என்னையே ஒரு பலப்படுத்தக்கூடிய அமைப்புல அந்த கடிதம் இருந்துச்சு. அது ஒரு பகுதியாக இருந்துச்சு. அது இல்லாம உள்ளுக்கு எனக்கு எந்த என்னையை பொறுத்தவரை வந்து எனக்கு எந்த விதமான நெருக்கடிகளோ எந்த விதமான கஷ்டங்களோ அவங்களை தரல. நான் திருப்தியாக நான் வரும்போது நான் நண்பர்களோட பேசி நான் வந்து அரசாங்கம் பேசி தான் வந்தேன். கொழும்புல 3 மாதம் இருந்தேன். தங்கலையில 9 மாதம், கிட்டத்தட்ட 11 12 மாசத்துக்கு, அது ஒரு வருஷத்துக்கு 12 நாள் குறைவா இருந்தேன். அப்ப இருக்கிற நேரங்கள்ல நிறைய மார்க்க சம்பந்தமா நிறைய படிச்சோம். கிட்டத்தட்ட எங்களோட 60 முஸ்லீம்கள் இருந்தாங்க. சந்தேகத்துல எங்களோட பகுதியில் 60 பேர் இருந்தாங்க, 40 தமிழ் சகோதரர்கள். மாஷா அல்லாஹ் அந்நிய தவா அப்படி செஞ்சாங்க. அந்த 40 பேருக்கும் அந்த இருக்கிற காலமெல்லாம் அவங்க ஆசையோடு கேட்பாங்க மார்க்கத்தை பத்தி. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அதை ஒருத்தர் இஸ்லாத்துக்கு நாங்கள் எடுத்தோம். சிறைச்சாலைக்குள்ள இருந்தே ஒரு இஸ்லாத்துக்கு ஒருத்தர் நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ரெக்கார்டிங்ல தானே இந்த கஞ்சிப்பான இம்ரான் சொல்லுவாங்க. அவர் பாப்பாவை கத்தில குத்துனார் தமிழ் ஆளுநர். அவர் எங்களோட என்ன செஞ்சாரு, அவர் பார்த்தாலோக்க எங்களோட தான் இருந்தார். அவர் வரலாறு பெரிய வரலாறு. தாவூத் இப்ராஹிம் வர போகுது. அப்பதான் எங்களுக்கு பார்த்தாலோக்கேன்னு என்னண்டே அவரை வச்சு நாங்கள் நிறைய படிச்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு சங்கிலி தொடர் போட்டு அப்படி அந்த அந்த உலகம் இருக்குது. அது ஒரு பகுதி. அவர் இஸ்லாத்துக்குள்ள வாரார் மாஷா அல்லாஹ். அவர் பேர் உமர், உமரே தான். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அப்படி ஈமான் உறுதியா இருந்தார். எங்க ஆளுங்க கொஞ்சம் குர்ஆனை ஓதாம விளையாண்டுக்கிட்டு இருந்தாலும் கூட என்ன மொழி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, குர்ஆன் ஓதுறாங்கல்ல விளையாடுறாங்க, போய் கொஞ்சம் குர்ஆன் ஓத சொல்லுங்க, திக்ரு செய்ய சொன்னாங்க. அப்ப நாங்க ஒருத்தர் ஒருத்தர் பொறுப்படுத்த, நான் துவாக்களை பொறுப்படுத்த அவருக்கு படிச்சு கொடுக்கறதுக்கு. எங்களோட கரீம் உஸ்தாத் நதுவத்துலமா அந்த அவரோட பிரின்சிபால மகன் 3 பேர் எங்களோட இருந்தாங்க. அவங்க குர்ஆனை ஓதி கொடுப்பாங்க, அலிபால இருந்து ஓதி கொடுப்பாங்க. இப்படி மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு டேலண்டா கொண்டு வந்தாங்க. எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நாங்க வெளியே இருந்து செய்யற அப்படி ஒரு தாவா, நாங்க வந்து அந்நிய தாவா ஏதோ ஒரு பயானுக்கு 4 பேரை கூப்பிட்டு செஞ்சிருக்கிறோமே தவிர 100% அவங்களுக்கு எங்க பக்கத்துல உட்கார வச்சு கொடுக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தாலா சிறைச்சாலைக்குள்ள வச்சு எங்களுக்கு தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒருத்தர் இஸ்லாத்தை எடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா அந்த சூழலை அல்லாஹ் தாலா எங்களுக்கு உருவாக்கி தந்தான். அது இல்லாம அமல்களை உச்சமாகத்தான் நாங்க இருந்தோம். எங்களை கேட்டை வந்து திறப்பாங்க, வந்து 4 மணிக்கு திறப்பாங்க. நாங்க 3 மணிக்குள்ள எழுப்பிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் எழுப்பிடுவாங்க. ஒரு ஆள் வெளியே போக முடியாது. 3 மணிக்கு எழுப்பினாலும் கேட் போட்டுருப்பாங்க. பெரிய ஒல்லாந்தர்கள் காலத்துல கட்டின அந்த சிறைச்சாலை தான் அந்த சிறைச்சாலை. அதாவது பெருசா விசாலமா இருக்கும், நெருக்கடிகள் எதுவும் இல்லை. எங்களோட ரூம்ல வந்து 18 பேர் தான். எங்களோட ரூம்ல வந்து நாங்கள் கிரிக்கெட் விளாடுவோம். 5 ஓவர் கிரிக்கெட் எங்களோட ரூம் எனக்கு பெரிய ரூம், டீமை பிரித்து அவங்க விளையாடுறது. அதுக்கெல்லாம் எங்களுக்கு அனுமதி இருக்குது. எதுவும் வந்து தடையெல்லாம் செய்ய மாட்டாங்க. இருக்கிற எல்லாருமே நல்லா நடந்து கொண்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிறைச்சாலைக்குள்ள போனவங்களுக்கு மட்டும்தான் சரியான கஷ்டங்கள், நெருக்கடிகள், அடி, பிரச்சனை, நிறைய கஷ்டத்தை படுக்க கூட உங்களுக்கு இடம் இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, அந்த சிறைச்சாலைக்கு வந்து சொல்லுவாங்க வந்து அடுக்கிற மாதிரி இந்த அச்சுப்பான்னு சொல்லுவாங்க. அடிக்க அடிக்க அடிக்கிற இங்கிட்டு திரும்பியா இங்கிட்டு திரும்பியா ஒருத்தர் தப்பித்தாலே பாத்ரூம் கிளம்பிட்டார் என்றால் அவருக்கு அடுத்த இடம் கிடைக்காது. காலை வரைக்கும் அப்படியே நின்றுக்கிட்டே தான் நிற்கணும். அப்படி கடுமையான வேதனையை சில குறிப்பிட்ட சகோதரர்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிக்கணும். இப்படி உள்ளவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பு இருந்துச்சு. மாஷா அல்லாஹ் நிறைய நாங்கள் படித்தோம். எனக்கு உண்மையிலேயே ஷேக் சொன்னது போல எனக்கு சிங்களம் தெரியாது, சிங்களம் பேசுவேன், எழுத தெரியாது, ஐயன்னா கூட எனக்கு தெரியாது. சிறைச்சாலைக்குள்ள போய் தான் அல்லாஹ் அந்த பாடத்தை எனக்கு தந்தான். நிறைய அதாவது கிழக்கு மாகாணத்தை சார்ந்த நிறைய சகோதரர்கள் இருந்தாங்க. அப்ப சிங்கள மீடியாவில் உள்ளவங்களும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்கள உஸ்தாதா சேரா ஆக்கி என்ன செஞ்சோம்னு சொன்னால், நாங்கள் சிங்களத்தை படித்தோம். அயன்னால இருந்து எழுதி படிச்சு இப்போ நான் அல்லாஹ்வோட உதவினால சிங்களத்தை நான் சரளமா எழுதுவேன், சிங்களத்தை நான் வாசிப்பேன், என்னை சிங்களத்தை நல்லா பிக்கப் பண்ணிக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை உள்ளுக்கு வச்சு என்ன செஞ்சான், வெளியே இருந்து கூட சந்தர்ப்பம் கிடைச்சி நான் அதை இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை. அல்லாஹ் வா உள்ளுக்கு வான்னு என்ன செஞ்சான், அவனுக்கு பாடத்தை படிச்சுட்டாங்க கொண்டு போய் என்ன செஞ்சான், இந்த சிங்கள மொழி மூலமாக ஒரு நிலை அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சான், உச்சத்தை தரக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. அது இல்லாமல் மாஷா அல்லாண்டு எல்லா நேரமும் குர்ஆனத்தை ஓதிட்டு இருந்தோம். ஒரு பகுதி எங்களை அந்த 60 பேர் இருந்தால் எல்லா அளவுக்கும் சிலர் ஹாஃபில் ஆனாங்க. உங்களுக்கு நசீர் நூறிட்டெல்லாம் அவர் நீண்ட காலம் இருந்தார். குரான் அங்கே சிறைச்சாலைக்குள்ள இருந்தே ஹிஃபுல் முடிச்சார். நாங்களாம் எங்களுக்கு கொஞ்சம் மனம் குறைவு. நான் ஒரு அரை ஜூஸ் தான் எனக்கு ஓத முடிஞ்சு பாடமாக்க கிடைச்சி, நம்மளுக்கு நீ வயசு போயிருச்சு, அதனால கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஆனால் குரான் நிறைய ஓதணும். ஆனால் இருந்த காலத்துல சொன்னதுக்காக வேண்டி சொல்றேன், நான் இருந்த காலத்துல என் வாழ்க்கையில அந்த ஒரு வருஷத்துக்குள்ள 20 குரான் ஓதி முடிச்சேன். 5 நாளுக்கு ஒருத்தர் குரான் ஓதி முடிப்பேன். ஏன்னா எங்களுக்கு வேற வேலை ஒன்றும் இல்லை, ஒரே அமல்கள் தான். நைட்ல மட்டும் தூங்குறது. மாஷா அல்லாஹ் அமல் உச்சக்கட்டமா இருந்துச்சு. திங்கட்கிழமை நோம்பு, வியாழக்கிழமை நோம்பு விட மாட்டோம். சிறைச்சாலைக்குள்ள போய் தான் மாசத்துல 3 நோம்பு பிடிச்சோம். பயான்கள்ல சொல்லியிருக்கிறோம். அல்ல அந்த பாக்கியத்தையும் நீ உள்ளுக்கு வா, பேசி பேசி இருக்கிறா, நீ உள்ளுக்கு வான்னு என்னை உள்ளுக்கு எடுத்தால என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் பிறை 13, பிறை 14, பிறை 15ல அந்த 3 நோம்பு பிடிக்கக்கூடிய பாக்கியம் தந்தான். மாஷா சாப்பாடுல எந்த குறையும் வைக்கல. நேவிக்கு என்ன சாப்பாடு கொடுக்கப்படுதோ அதே சாப்பாடு தான் சக்கரப்பிரதா சந்தேகத்தில் பிடிக்கப்பட்ட எங்களுக்கு அதே சாப்பாடு தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல சாப்பாடு தருவாங்க, எந்த சாப்பாடுலையும் குறை வைக்கல. எல்லாரும் நல்லா திருப்தியா இருந்தோம். நிறைய மார்க்கத்தை எந்த அளவுக்கு என்றால், ஒன்று சிங்களம் செக்ஷன் இருந்துச்சு நாங்களா உருவாக்குனது. அடுத்தது அரபு, அரபு என்று சொன்னால் 18 இளைஞர்கள், அதாவது உங்க மூளைமாருக்கு தெரியும், அரபிக் கல்லூரியில் வந்து மஜ்முத்து நஹு துருஸ் லுகாத்துல் அரபியா அதெல்லாம் எங்களுக்கு எடுக்கலாம். நாங்கள் எடுக்கிறது குர்ஆன் சொல்லி எடுப்போம், அவங்களுக்கு தெரியாது. ஹதீஸ் கிதாப் எடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் குர்ஆன் எடுக்கணும், குர்ஆன் எடுக்கணும், குர்ஆனை எடுங்க, குர்ஆனை எடுங்க அப்படின்னு எடுக்க சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில மதரசால அடிப்படையாக படிச்சு கொடுக்கக்கூடிய மஜ்முத்து நஹு, அதே போல துருசுல் லுகாத்துல் அரபியா, அப்படி சில கிதாபுகள் எடுத்து 6 மாசத்துல 18 பேரையும் என்ன செஞ்சாங்க, அப்படி ஒரு நல்ல ஒரு டேலண்டான நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. இன்னொரு பக்கமாக இங்கிலீஷ் கோர்ஸ் அவங்களுக்கு எங்களுக்குள்ளேயே அப்படியே மாசாலாண்டு அந்த கல்வி நாங்கள் சொல்லுவோம், அது ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் சும்மா ஜோக்கா பேசிக்கிறோம். ஒவ்வொரு மூலியமா 3 மாசம் உள்ளுக்கு வரணும், வந்து ஒரு தருவியா ஒன்று இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா உண்மையில மறக்க முடியாத ஒரு இது. இப்போ நாங்கள் வெளியே வந்ததுக்கு பிறகு சும்மா நாங்கள் பேசிக்கொள்வோம். அப்போ யூஸ் பண்ணவே இப்போ எப்படி இருந்தது அமல் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அப்போ உச்சத்துல இருந்துச்சு, 100க்கு 200 வீதம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தான் போயிட்டு இருக்குது, தட்டு தடுமாறம் தான் போயிட்டு இருக்குது. அப்படித்தான் நாங்கள் என்ன செய்யறது. அப்போ அல்லா சில நேரம் நான் வெளியே வந்தோடனே யோசிச்சேன். ஏன்னா வைஃப் அடிக்கடி கால் பண்ணுவாங்க, நீங்க இருக்கிற நேரத்தை விட அல்லாஹ் என்னை கண்ணியமா வச்சிருக்கிறான். வராத விருந்தாளி எல்லாம் வந்து வந்து போறாங்க, வராத ஆட்கள் சொந்த பந்த உறவெல்லாம் வராங்க போறாங்க மாசம். அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க வந்து நிறைய சாமான் தந்துட்டு போறாங்க, சாமான் வீட்டுல நிறைய குமிஞ்சு கிடக்குது, நிறைய சளி தந்துட்டு போறாங்க, சளியெல்லாம் நிறைய இருக்குது. எந்த விதமான கஷ்டத்தையும் அல்ல எனக்கு தரல.
நீங்க மட்டும் பிரிஞ்சிருக்கிறீங்க, நீங்க சந்தோஷமா இருங்க. இந்த அடிப்படையில் அடிக்கடி என்ன செய்வாங்க, டெலிஃபோன் பேசும்போது நேரடியாக வந்து பேசும்போது அவங்க நான் யோசிக்கிறது அவங்க சோர்ந்துருவாங்க, நான் யோசிப்பேன். அவங்க என்ன யோசிப்பாங்கடா, இவர் சோர்ந்துருவாரோ, கவலைப்பட்டுருவாரோ, கொஞ்சம் அப்படியே இதாகிவாரோ, மன உடைஞ்சு போய் வந்ததுக்காக வேண்டி மனைவி பிள்ளைகள் அடிக்கடி என்ன செய்வாங்கன்னா என்னைய உற்சாகப்படுத்தி என்ன செய்வாங்க, நிறைய பேசக்கூடிய நிறைய பார்க்க. அல்ல என்னை என்ன செஞ்சாங்கன்னா உள்ளுக்கு வச்சும் என்னை வளப்படுத்தினான். அதே போன்று என் குடும்பத்தை என்ன செஞ்சான் வளப்படுத்த. அதே போல நான் விடுதலையாகி போன உடனே மாஷா அல்லாஹ் எல்லாம் வந்தாங்க. அகில இலங்கை ரீதியாக நான் நிறைய தாவாவோடு சம்பந்தப்பட்டதன் காரணமாக மாஷா அல்லாஹ் தூர கிழக்கிலிருந்து கூட ஷேக் முபாரக் மாதிரி அவங்களெல்லாம் காரில் வந்து மாஷா அல்லாஹ் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு போனாங்க. அடுத்தடுத்த ஜமாத்தை சார்ந்த எல்லா தபி ஜமாத் இஸ்லாம் தலைவர்மார்கள் எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்து ஒரு 3 நாள் 4 நாள் வீடு ஃபுல்லாக ஆட்களாக தான் இருந்துச்சு மாஷா அல்லாஹ். அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நான் யோசிச்சுட்டு வந்தேன், வருவாங்களா வரமாட்டாங்களா, ஒருவேளை பயங்கரவாதி தீவிரவாதி கொண்டு போட்டாங்க, தீவிரவாதி சீலை குத்திடுவாங்களான்னு நான் பார்த்தேன். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் எப்படி நான் ஆரம்பத்தில் இருந்தேனோ அதை விட அல்லாஹ் தஆலா மக்களை வந்து என்னோட இறக்கமாக்க வச்சான். அப்படி மாஷா அல்லாஹ் நான் இல்லாத நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. நான் வந்து எந்த அளவுக்குன்னு சொல்ல உங்களுக்கு தெரியும் இல்லை. நான் உள்ளுக்கு போன முதல் முதலாக வீட்டுக்கு வந்தது அப்துல் ராசிக்கும் ரஸ்மியும் தான் வந்தாங்க. வைஃப் சொன்னாங்க, நீ ஒன்றும் யோசிக்காதீங்க, அவங்க நாங்கள் வெளியே கொண்டு வருவோம், வந்து ரெண்டு பேரும் வந்து ஆதரவு சொன்னாங்க என்ற செய்தியெல்லாம். அப்புறம் அந்த அளவுக்கு வராதவங்க எல்லாம் வந்து கூட என்ன செஞ்சாங்கன்னா என்னை வளப்படுத்துறது, குடும்பத்தை வளப்படுத்தக்கூடிய அமைப்பு இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் துரதிருஷ்டம் கிட்டத்தட்ட 2000 சொச்சம் பேர் பிடிபட்டாங்க, எல்லாத்தையும் விட்டு விடப்பட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. இப்ப இருக்கிறவங்க கிட்டத்தட்ட 25 பேர்ல 23, 2 பேர் உள்ளுக்கு மௌத்து, 23 பேர் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் என்னோட ஒரே சொன்னார் வந்து, ஏன்னா நான் உள்ளுக்கு போனா வழக்கு போட்டேன், என்னை பிடிச்ச உடனே நான் வழக்கு போட்டேன், அவங்க மேல நான் வழக்கு போட்டேன், என்னை வந்து அநியாயமான முறை பிடிச்சிக்கிறாங்க. அது எனக்கு பலமா இருந்துச்சு. கடைசியில வந்து சிஐடி வந்து எனக்கு பின்னுக்கு வந்த பெரிய ரத்நாயக்கர் தான் வழக்கு எடு நின்றார். ஏன்னா எனக்கு 100க்கு 95% என் பக்கம் வழக்கு சார்பாக வந்துருச்சு, இந்த 5% இருந்துச்சு. லோயர் சொன்னார் அடுத்த தீர்ப்பு அவன் உள்ளுக்கு போவான்னு சொல்லி. ஏன்னா என்னை குற்றவாளி நிரூபிக்காவிட்டால் அவன் உள்ளுக்கு போவான். அவன் என்னைய இதை சொன்னா நீ அது அவசரமா வழக்கு எடு, எனக்கு பிரச்சனை அப்படின்னு. அதனால தான் உன்னை அவசரமா விட்டேன், உனக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது, நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீ வழக்கு மட்டும் எடுன்னு சொல்லி. அப்ப நான் லோயர்கிட்ட பேசினேன், என்ன நியூஸ் பண்ணி பைத்தியமா உங்களை இருக்கணும், நாங்கள் உள்ளுக்கு போட்டு இருக்கோம்டார். அப்ப நான் சொன்னேன் வேணாம் வேணாம், நல்லா என்னை கண்ணியமா வச்சிருந்தான், எந்த விதமான இதுவும் செய்யலை. அதனால அவன் போனா 6 மாசம் தான் இருப்பான், வெளியே வந்து பாம்பு நல்ல பாம்பு பேரு தான் நல்லவா இருக்கும், உள்ளுக்குள்ள விஷம் இருக்கும், ஏதாச்சும் வேற வழியில வந்து ஒரு கஞ்சா பாக்கெட்டை குடு பாக்கெட்டை வச்சு என்ன செஞ்சிருவான், அவன் வந்து திருப்பி ஏதாச்சும் சோதனை ஏற்படுத்திடுவான். அதனால அல்ஹம்துலில்லாஹ் விட்டுருவோம்னு சொல்லி அந்த வழக்கை கூட நான் என்ன செஞ்சிட்டேன், வாபஸ் வாங்கினேன். அது அவனுக்கு பெரிய சந்தோஷம். இப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சோதனைக்குள்ள ஒரு வேதனைக்குள்ள என்னை பலப்படுத்தினான். என்னை பொறுத்தவரை வந்து எல்லா துறையிலும் எல்லா வழிகளையும் அல்லாஹ் தஆலா என்னைய பலப்படுத்தினா. இது ஒரு சோதனை தான், அது யாருக்கும் எந்த நேரத்திலும் எப்படி வரலாம் நான் எதிர்பார்க்கல. என்னைய நான் உள்ளுக்கு போன வாழ்க்கையில நினைச்சு பார்க்கல. அல்லாஹ் தஆலா இப்படி கொண்டு போய் என்னைய கொஞ்சம் பலப்படுத்தி பலப்படுத்தி ஈமான் உறுதிப்படுத்தி அங்க இருக்கும்போது நான் நிறைய எழுதினேன், 4 புத்தகம் எழுதினேன். விசாரணை ஒன்று வெளியில் இருக்கிறேன். உள்ளுக்கு இருக்கும்போது நான் என்ன செஞ்சேன்னா நான் செஞ்ச பயான்கள் எல்லாம் தொகுத்தது அமல்கள் நன்மைகள் நிறைய நான் செஞ்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 193 கிளிப் செஞ்சிருந்தேன் அமல்கள் நன்மைகள் 5 நிமிஷம். அதே போல பிறப்பு முதல் சோனம் வரைன்னு சொல்லி 93 செஞ்சுட்டு 94 செய்யும் போது என்னோட கூப்பிட்டு போனான். அப்படி அந்த நான் படித்து கொடுத்ததெல்லாம் உள்ளுக்கு ரிஸ்டாக இருந்தனால நிறைய எங்களுக்கு வந்து கொப்பி புத்தகமெல்லாம் கிடைக்கும். நாங்கள் வீட்டில் அதை எடுப்போம். அதை எழுதி எழுதி அப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 புத்தகத்தை நான் தொகுத்து வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முதலாவதாக மலக்குமார்களும் மனிதர்கள் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி முடிச்சுட்டேன். அதை நான் தொகுத்து முடிச்சுட்டேன். இன்ஷா அல்லாஹ் நான் வெளியிட இருக்கிறேன். அப்படி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அப்படி ஒரு பாக்கியத்தை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்குல்லாஹ். நிறைய பேர் எனக்காண்டி உலக மட்டத்தில் துவா கேட்டிருக்கிறாங்க. என்னோட தொடர்பானவங்க, தெரிஞ்சவங்க, கேள்வி பதில் நிகழ்ச்சி நான் மாஷா சந்திக்கும் போதெல்லாம் முறை நேரடியாக வந்து பார்க்க கிடைக்கல. ஆனால் அவங்களுக்காக நிறைய துவா கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் நானும் உள்ளுக்கு இருந்து நிறைய துவா கேட்டேன். அல்லாட்ட நிறைய நான் கேட்டேன். அதை வந்து கேட்டது தான் எனக்கு போகணும் வளமையாக வந்த மாதிரி அடிக்கடி உம்ராவுக்கு போகணும், அடிக்கடி ஹஜ்ஜி போகணும். அங்கே சிறைச்சாலைக்குள்ளே இருக்கும்போது சரியாக கேட்டேன். அடிக்கடி அந்த அந்த பணியில் இருந்தனால நான் பயந்திருந்தேன், என்னைய விட மாட்டாங்கன்னு சொல்லி மாசா வந்து அடுத்த மாதமே ஹப்சா ட்ராவல்ஸ் மூலமாக உம்ராவுக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு மாதம் மாதம் வரக்கூடிய அமைப்பு அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான். ஜஸாக்குமுல்லா. நீங்கள் நிறைய பிரார்த்தனை செஞ்சீங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் பரக்கத் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.